இளநீரை எடுத்துக்கொள்வது உடல்நலத்திற்கு எவ்வளவு நல்லது தெரியுமா? கோடை என்றாலே முதலில் நமக்கு ஞாபகம் வருவது இளநீர் தான். மற்ற பானங்களை விட இளநீருக்கே மவுசு அதிகம். இது இயற்கையான மற்றும் ஆரோக்கியமான பானம் என்பதால் இதை அதிகம் விரும்புவார்கள். மேலும் இது தாகத்தை தணித்து புத்துணர்ச்சி அளிக்கிறது. அடிக்கும் கோடை வெயிலில் பச்சை இளநீரை நேரடியாக அதன் மட்டையிலிருந்து அப்படியே பருகுவது என்பது ஒரு பேரானந்தமாகும். இது புத்துணர்ச்சி தருவது மட்டுமல்லாது பல உடல் நல நன்மைகளையும் அளிக்கிறது. உலகம் முழுவதும் புகழ்பெற்று திகழ்கிறது. மேலும் இளநீரில் உடலுக்கு தேவையான பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்களான ரிபோஃப்ளேவின், நியாசின், தயமின், பைரிடாக்சன் மற்றும் போலேட் ஆகியவை இயற்கையிலேயே கிடைக்கின்றன. வயிற்றுப்போக்கு. வயிற்றுப்போக்கு அதிக அளவில் இருக்கும்போது நீர்ச்சத்து அதிக அளவில் குறைவதால் இளநீர் அருந்துவது மிகவும் நல்லது. எடை குறைவு. இளநீரில் குறைந்த அளவே கொழுப்பு இருப்பதால் மற்றும் அதனை பருகினால் வயிறு நிறைந்து போவதால் அதிகமாக தேவையில்லாத உணவுகள் சாப்பிட முடியாமல் உடல் எடை குறைக்க உதவுகிறது. நீரிழிவு. இளநீரில் சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருப்பதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் கட்டுப்பாட்டில் வைக்க உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகள் இளநீரை பருகுவது நல்லது.